நாளை கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செய்ய வேண்டியது, அக்கம் பக்கத்துடைய கண்ணு யாரு கண்ணும் படாமல் இருக்க நாளை நீங்கள் வீட்டில் தவறாமல் செய்ய வேண்டியது பற்றி தான் இந்த பதிவில் நம்ம கேட்க போறோம். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நம் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுபவர்களாக மட்டுமே இருக்க முடியாது. சிலர் பொறாமைப்படுத்துவதும் உண்டு. இப்படிப்பட்ட பொறாமை கண்கள் நம்மை சுற்றி எல்லா இடத்திலும் இருக்கக்கூடும். அக்கம் பக்கம் வீட்டார், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் என்று எல்லோருமே இதில் அடங்குபவர். இப்படிப்பட்ட பொறாமைப்படக்கூடிய எண்ணங்கள் நமக்கு எதிராக செயல்படுவதை கண் திருஷ்டி என்கிறோம். இந்த கண் திருஷ்டியை ஒழித்து கட்ட இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் இதை செய்து வந்தாலே போதும். வேறு எதுவும் பெரிதாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியான சில எளிய பதிவுகளைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே நான் மூன்று குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளேன். இதில் எது உங்களுக்கு எளிமையாக இருக்கிறதோ அதை நீங்கள் செய்து உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கண் திருஷ்டிகளை அகலச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கள் லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை கண்டிப்பா யாருக்காவது ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். எனவே கண் திருஷ்டியை அலட்சியமாக செய்யாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வருவதன் மூலம் நம்முடைய வளர்ச்சியின் மீது பொறாமைப்படுபவர்கள், தனிநபர் மீதான கண் திருஷ்டி அல்லது குடும்பத்தின் மீதான திருஷ்டிகள் அனைத்தும் கழியச் செய்யும். பொதுவாக வீடு, கடை, அலுவலகங்கள் போன்றவற்றிற்கு கூட அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தான் திருஷ்டி கழிப்பது வழக்கம். அதுபோல வீட்டில் உள்ளவர்களுக்கும் சேர்த்து திருஷ்டி கழித்து வந்தால் இத்தகைய கெட்ட பார்வைகள் நம்மை அண்டாமல் இருக்கும். எல்லோருக்கும் வெளியில் இருந்து பார்க்கும் பொழுது நாம் நன்றாக இருப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் நமக்குத்தான் தெரியும் நாம் நன்றாக இருக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம் அல்லது இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறோம் என்பது நாம் அறிந்த ரகசியம் மட்டுமே ஆகும். நம்முடைய வீட்டில் புதிதாக என்ன வாங்கி இருக்கிறோம், எவ்வளவு செலவு செய்திருக்கிறோம், நம்முடைய வருமானம் என்ன என்பது போன்ற விவரங்களை எப்பொழுதும் அக்கம் பக்கத்தினிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது. எல்லாவற்றையும் எல்லாரிடமும் உளறி கொட்ட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. நம்மை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனாலும் நம் வாயை மூடி நம்மால் இருக்க முடியாதே. ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் சூரியன் உதித்த பிறகு ஒரு நான்கு எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எலுமிச்சை பழங்களில் புள்ளிகள் இருக்கக்கூடாது. அதையும் பார்த்து நன்றாக வாங்கிக் கொள்ளுங்கள். பரிகாரத்திற்கு புள்ளிகளற்ற எலுமிச்சை பழம்தான் உகந்தது. இந்த எலுமிச்சை பழங்களை நன்றாக நான்காக வெட்டி கொள்ளுங்கள். முழுமையாக வெட்டாமல் முக்கால் பாகமாக வெட்டி அதற்குள் உப்பை தடவி கொள்ளுங்கள். பிறகு நான்கு எலுமிச்சை பழங்களையும் இதே போல வெட்டி உப்பை தடவி நம் வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு மூலைகளிலும் இதை கொண்டு போய் வையுங்கள். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று எல்லா திசைகளிலும் வைத்து அப்படியே விட்டுவிடுங்கள். பிறகு சூரியன் மறைந்த பின்னர் இரவு வேளையில் இவற்றை கைப்படாமல் எடுத்துக்கொண்டு போய் நான்கு திசைகளிலும் வெளியில் தூக்கி வீசி எறிந்து விடுங்கள். அவ்வளவுதான். பின்னர் கைகளை வந்து அலம்பிக் கொள்ளுங்கள். இப்படி நாளைய ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் மீது இருக்கும் கண்கள், கண்ணேறுகள், பொறாமை கண்கள், கண் திருஷ்டிகள், தீய சக்திகள், துர்தேவதைகள், காத்து கருப்பு என்று அனைத்தும் ஒளிந்துவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பரிகாரத்திற்கு இரவு படுக்கச் செல்வதற்கு முன் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கொள்ளுங்கள். கண்ணாடி டம்ளர் இல்லாத பட்சத்தில் எச்சில் படாத டம்ளராக ஒரு டம்ளரை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த டம்ளர் நிறைய தண்ணீரை பிடித்து கொள்ளுங்கள். அந்த தண்ணீரில் ஒன்பது மிளகை போட வேண்டும். பிறகு ஒரு சிறிய துண்டு வெல்லத்தை போட வேண்டும். வெல்லம் இல்லாத பட்சத்தில் நாட்டு சர்க்கரை போடலாம். பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது இரண்டு பூக்களை அதன் மேல் போட வேண்டும். இந்த டம்ளரை எந்த இடத்தில் நாம் படுத்து உறங்குவோமோ அந்த அறையில் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். இவை அனைத்தும் செய்யும் பொழுது மனதிற்குள் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டே செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை தெய்வீக விருட்சமாக கருதப்படும் வேப்ப மரம், வில்வ மரம், ஆலமரம், அரச மரம், வன்னி மரம் போன்ற மரங்களின் அடியில் வேர் பகுதியில் ஊற்ற வேண்டும். இப்படி நாம் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், தீய சக்திகள் விலகும். புதிதாக எந்தவித கண் திருஷ்டிகள் வந்தாலும் நமக்கு பாதிப்புகள் ஏற்படாது, நிம்மதி உண்டாகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விலகுவதற்கு உரிய வழி நமக்கு கிடைக்கும். கஷ்டங்களும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் அந்த தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நீங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக மூன்றாவது பரிகாரமாக நாளை மாலை நேரத்தில் சிறிது ஏலக்காய், கிராம்பு மூன்று அல்லது நான்கு கற்பூரம் சேர்த்து எரிக்க வேண்டும். அந்த நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் காட்ட வேண்டும். இவை அனைத்தும் முழுமையாக அணைந்த பிறகு அந்த சாம்பலை உங்கள் வீட்டில் தலைவாசலில் போட வேண்டும். மேலும் அந்த சாம்பலை தண்ணீரில் கலந்து வீட்டு வாசலில் தெளிக்க வேண்டும். இதனை பரிகாரமாக நாளை செய்யும் பொழுது எதிர்மறை எண்ணங்கள் விலகும் என சொல்லப்படுகிறது. கண் திருஷ்டி விலகி நேர்மறை ஆற்றலும் தெய்வீக சக்தியும் நம் வீட்டில் குடிகொள்ளும் என்பது ஐதீகம். ஆகவே ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து கண் திருஷ்டிகளும் விலகி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் வரும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. இந்த மூன்று குறிப்புகளில் உங்களுக்கு எது எளிமையா இருக்கோ, உங்களால் எது செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பலன் பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீக பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.